அசையும் புரளெல்லாம் ஒரு நாளைக்கு அப்படியே நின்று விட்டது அப்படிப்பட்ட ஒரு பாட்டை கத்தினே நின்கிறாய் இது சாதாரணமான மனிதன் பாட்டே அல்ல அந்த நாடத்திற்கே தலைவனாகிய வேதநாயகம் நீ கருதுகிறீங்க பகைய என்ன சாமி என்ன என்னன்னு கேட்கிறியா பேகிறியா உங்க பாஷை ஒண்ணு நமக்கு புரியலையா நானே கொசுக்கடி தாங்க முடியாம கொஞ்ச நாடி படி நேங்கிறேன் அதனப்படி புலம்பு அப்பா என் பாட்டுக்கு எதிர்பாட்டில்லை என்று ஆணவம் கொண்டிருந்தேன் அது இன்றோடு துளைந்தது காரணம் என் பாட்டிற்கு மனிதர்கள் தான் தலை அசைப்பதை பார்த்திருக்கிறேன் ஆனால் அசையும் பொருள் நிற்கவும் நீண்ட பொருள் அசையும் ஒரு பாட்டை இந்த பாண்டிய நாட்டில் தான் கேட்டேன் அப்பா இந்த இசையை நீ யாரிடம் கற்றுக்கொண்டா இந்த ஊர்ல பாடப்பட்ட ஒருத்தர் இருக்காருங்க

யம் உனக்கு சங்கீதமே வரலன்னு அடிச்சு விட்டு அப்புறம் என்ன செய்யறது வயிறு இருக்குங்களே பிறகு வெட்டி பொழுது கொடுத்த ஒரு பாட்டுல அப்படியே எடுத்து விடுறதுங்க அப்படிதே ஐயா ஐயா ிடம் கத்துக்கொண்டு பிரயோஜனம் இல்லாமல் போனவனே இப்படி பாடுனா நால பானபக்தர் வந்து கடற ஜி ஏ கடா ஏ இல்ல கரும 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 கரகம் நாளை விடுவதற்குள் பாண்டிய நாட்டு எல்ல விட்டு பாண்டாம் என்ன திப்போது சென்னத்தை சுருட்டி புறப்பட விராட்டு பயணம் போங்க போயடா ஓடுங்கடா ஓடுங்கடா மூணு மோத கட்ட பாரு கோயில் குருவார மாதிரி ஐயா என்ன எழுதுறியே கொஞ்சம் சும்மாருப்பா சும்மாரு ஊரை விட்டு போறீங்களா என்ன பயமரிக்கியா என்ன இருக்க பேமரிக்க என் பாட்டை கேட்டே ஊரை விட்டு போறீங்க எங்க வாத்தியார் பாட்டை கேட்டா இந்த உலகத்தை விட்டே போய்டியோ போல இருக்க அப்பா நீ யாரோ எவரோ ஆண்டவன் போல் சமயத்தில் வந்து என்னுடைய ஆணவத்தை அகற்றி எனக்கு நல்ல புத்தியை போகின்றான் மன்னரையோ ஆணவத்துறையோ பார்க்க என் மனசு அச்சப்படுகிறது இதோ என்னுடைய திறமை அனைத்தும் பாண்டிய நாட்டிற்கு அடிமை என்று நான் எழுதியிருக்கிறேன் இதை உன்னுடைய ஆசானிடம் கொண்டு போய் சேர்த்து விடு அவருக்கு செலுத்த வேண்டிய வணக்கத்தை நான்

செஞ்சுட்டி பொல்லப்போ பாண்டி நாட்டிலே ஒரு விறகு வெற்றியின் பாட்டுக்கின்ற ஹேமநாதன் அடிமையப்பா வருகிறேன் ஐயா போங்க உளுந்து ஐயா ஐயா ஐயோ